சிம்மராசி அன்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, சிம்மராசி அன்பர்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கை எப்படி இருக்கக்கூடியது, அந்த பலன்கள் எப்படி இருக்கிறது, நாம் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சிம்மராசி அன்பர்களே, 2025 வருடம் மார்ச் மாதத்தில் ஆரம்பிக்கக்கூடிய 5 கிரகங்களுடைய சேர்க்கை, மே மாதத்தில் ஆரம்பிக்கக்கூடிய சேர்க்கையினுடைய பலன்களும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி மீனராசியில் கூடக்கூடிய இந்த காலகட்டங்கள், அதுவும் அந்த வீட்டிற்கு அதிபதியாகப்பட்ட குரு பகவானும் ப்ளஸ் சுக்கிர பகவானும் பரிமாற்றம் போகிறாங்க. அப்போது இது ஒரு நல்ல ஒரு அருமையான கால அமைவுகள். இந்த கிரகங்களுடைய தொடர்பு ஆறாவது ஒரு கிரகமும் தொடர்பு ஆகுது. இந்த அமைவுகள் உங்களுக்கு மீனத்தில் சிம்மத்திற்கு மீனத்தில் உங்களுடைய நட்பு கிரகமாக்கப்பட்ட குரு பகவான் வீட்டில் இது நடக்க போகுது. இந்த காலகட்டங்களில் சிம்மராசி அன்பர்களுக்கு மாபெரும் மாற்றங்கள், திடீர் மாற்றங்களும் திருப்பங்களும் திடீர் அதிர்ஷ்டங்களுக்குரிய வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய காலமாக இது கருதப்படுவது. ஏன்னா உங்களுடைய அஷ்டமஸ்தானம், அது அஷ்டம ஸ்தானத்தில் ஆறாம் வீட்டிற்கு அதிபதி நிற்கக்கூடிய அமைவும் ப்ளஸ் மூன்றாம் வீட்டிற்கு அதிபதியும் போய் அதே இடத்துல நிற்கக்கூடிய அமைவும் இந்த காலகட்டங்களில் சந்திரனும் உங்களுக்கு 12ஆம் வீட்டிற்கு அதிபதியும் அந்த இடத்திற்கு போகக்கூடிய காலகட்டங்கள் வருது. அஷ்டமாதிபதி பரிமாற்ற யோகங்கள் நிற்கிறாங்க. அப்போது இந்த 3, 6, 8 பாவங்கள் தொடர்பு இருந்தாலே ஒரு ஜாதகத்தில் அது யோக ஜாதகம். அப்போது இந்த கனெக்டிங் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய லெவலில் சேஞ்சஸ் உருவாக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு உண்டு. அதற்குரிய முயற்சிகளை ஸ்ட்ராங்காக பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா இவ்வளவு நாள் நீங்கள் மன உளைச்சலில் இருக்கிறீங்க. எதில் இறங்கி என்ன செஞ்சாலும் ஏதோ ஒரு விதத்தில் சில பாதிப்புகளை சந்திச்சிருக்கீங்க. பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு வரக்கூடிய மாற்றம் என் லைஃப்பில் அவ்வளவுதான், நான் எதையுமே செய்ய முடியாதுன்னு நினச்சவங்க கூட உங்களோட கமிட்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கிறவங்க வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிட்டது. அப்போ உங்களால் மற்றவங்க தான் வளர்ச்சி அடைஞ்சாங்க அந்த காலகட்டங்கள். ஆனால் நீங்கள் படிப்படியாக சரிவுகளை சந்திச்சக்கூடிய நிலைமைக்கு நீங்கள் ஆளாயிட்டீங்க. என்ன ரிஸ்க் எடுத்தாலும் அது ஏதோ ஒரு விதத்தில் என்னன்னே தெரியலை, டவுன் ஆகுது, ட்ராப் ஆகுது. அதே விஷயம் மற்றவங்களுக்கு வேண்டாம்னு ஒப்படைச்சிட்டு வந்தீங்க, அது டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆகுது. இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி இப்படி இருக்குன்னு தெரியாத அளவுக்கு ஒரு சில மன உளைச்சல்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. பட் அதற்கு ஒரு விடிவு காலம் கிடைச்சாச்சு. உங்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்குது. ஏன்னா சிம்மராசி அன்பர்கள் வேலை சார்ந்த ரீதியில் நீங்கள் நல்லது செய்தும் உழைச்சும் பாடுபட்டும் ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களை விட குறைந்த உழைப்பை போட்டவங்க நல்ல பேரை புகழை வாங்கிட்டு உங்களை ஓவர் டேக் வந்து பண்ணி மேலே போயிட்டாங்க. ஆனால் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, கஷ்டத்துக்கு ஆளாயிட்டீங்க. அது மட்டும் கிடையாது, ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. உங்களுடைய நிலைமை ஏன் வர சம்பளம் வர பணமும் செலவினங்களும் இன்னும் எங்கேயாவது கடன் வாங்கி தான் குடும்பத்தை ஓட்டக்கூடிய போகக்கூடிய நிலைமைகள் ஆகுது. இதனால் கடன் தான் அதிகரிக்குதே தவிர வளர்ச்சிக்குரிய வழிகள் இல்லையே என்று ஒரு வருத்தம் உங்களுக்கு இருக்கத்தான் இருக்குது. அதுலேயும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களே சில நேரங்களில் உங்களை புரிஞ்சிக்க முடியலை, உங்களை புரிஞ்சிக்காமல் ஒரு சில வார்த்தைகளை வந்து சொல்வதனால நம்ம எண்ணத்தை போய் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு விரக்தி உங்களுக்குள்ளே உண்டு. அப்படி எல்லாத்துக்குமே ஒரு நிரந்தர தீர்வுகள் இருக்கக்கூடிய காலமாக வரக்கூடிய காலங்கள் இருக்குது. ஏன்னா ஒரு புறம் குரு பெயர்ச்சி உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. அதை பற்றி அடுத்தடுத்த காணொலியில் உங்ககிட்ட நான் வந்து விளக்கங்களை கொடுக்க போகிறேன். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி, அதே சமயம் உங்களுக்கு மேலும் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைவுகள் எல்லாமே ஓரளவுக்கு கை கொடுக்கும் ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். அது கூடிய விரைவில் நடக்கும். ஏன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு சில அரிய வாய்ப்புகள் எல்லாமே நெருங்கி வந்து விலகி நின்றுடுச்சுன்னே சொல்லலாம். அந்த ரீதியில் படிப்பு, ஆரோக்கிய ரீதியிலையும் சிலர் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கீங்க. அதில் ஒரு நல்ல கிளாரிட்டி இனிமேட்டு இருக்கும், உங்களுக்குள்ளே இருக்குது. சிலர் பார்த்திங்கன்னா நல்லா படிப்பாங்க, ஆனால் பரீட்சை எழுதுகிற நேரத்தில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உடல் ரீதியாக பாதிப்புகள் கொடுத்து அவங்களால எழுத முடியாத ஒரு நிலைக்கு ஆளாயிடுவாங்க. அதுலேயும் குறிப்பாக சொன்னீங்கன்னா படித்த படிப்புக்கும் ஒரு நல்ல ஒரு அருமையான இடத்துல நின்று இன்றைக்கி அடுத்த கட்டத்தை நோக்கி அடியெடுத்து வச்சு ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடையிற நேரத்தில் திடீர் பிரேக் ஏதோ ஒரு விதத்தில் ட்ராப் ஆகக்கூடிய நிலைமை தான் தன்னை விட குறைந்த மதிப்பெண் எடுத்தவங்க முன்னோக்கி செல்லக்கூடிய நிலைமை. இன்னும் சிம்மராசி அன்பர்கள், ஆண்கள் பெண்கள் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம வீட்டிலையே இருந்தோ அல்லது ஏதோ ஒரு அரச உத்தியோகம் எடுத்த விஷயத்தில் மெடிக்கல் சார்ந்த துறையில் நல்ல ஒரு மார்க் எடுத்து நாம் ஒரு உள்ள என்ட்ரி ஆயிடணும், இந்த சீட் வாங்கிடணும் ஒரு ஆர்வத்தில் இருப்போம். கஷ்டப்பட்டு பாடுபட்டு உழைச்சி தூக்கம் இல்லாமல் நீங்கள் பாடுபட்டு படித்து அந்த படித்த படிப்புக்கு ஜஸ்ட்டு மார்க்கு கால் மார்க்கு ஒரு மார்க்கு அது மிஸ் ஆகிருக்கும். வரக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. இந்த பாதிப்புகளில் இருந்து ஏதாவது ஒரு மாற்றத்தை இருக்குமான்னு எதிர்பார்த்து 100% இப்போ அதற்குரிய ஒரு நல்ல ஆஃபர்னு சொல்லி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முயற்சி எடுங்க. 100% நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட் அடைவீங்க. சிம்மராசி அன்பர்கள் உண்மையிலேயே வேலை ரீதியில் சரி, தொழிலில் நிறைய சரிவுகளை சந்தித்து சொந்தம் பந்தம் உற்றார் உதவி உறவினர்கள் ரீதியிலே நிறைய மன உளைச்சல் அடைஞ்சிட்டிங்க. ஒரு காலகட்டத்திலே நீங்கள் போய் நின்னாலும் உங்கள் கை ஓங்கி இருந்தது. உங்களை எதிர்பார்க்கக்கூடிய இது இன்றைக்கி உங்கள் மனசு எப்படி இருக்குன்னா கௌரவம் பறி போயிடுமோ என்ற அளவுக்கு இனம் புரியாத ஒரு கலவை நிலைமை வந்து ஆளாயிட்டீங்க. இந்த வேதனைக்கு ஒரு நல்ல ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. அதனால் வேலையில் உங்களுக்கு ஹார்ட் ஒர்க், நீங்கள் கடின உழைப்பாளிகள், அந்த கடின உழைப்புக்கு ஏற்ற மேன்மைகள் கிடைக்க போகுது. அதே சமயம் சில விஷயங்கள் யோசித்து செயல்படுங்க. ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி ஒரு பக்கம் இருக்குது. அது வந்து அடுத்த காலகட்டங்களை பற்றி நான் சொல்கிறேன். பட் இது பாசிட்டிவ் தான். பட் அந்த காலகட்டத்தில் சில விஷயங்கள் சற்று வந்து யோசித்து செயல்படுவது ரொம்ப நல்லது. ஏன்னா மற்றவங்களை நம்பி வாக்கு கொடுக்கறது, மற்றவங்களை நம்பி பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது சரி. அதே மாதிரி ஆன்லைன் சார்ந்த ரீதியில் சில இவ்வளவு போட்டால் நமக்கு இவ்வளவு கிடைக்கும் மாதிரி சில கமிட்மெண்ட்லேயும் கொஞ்சம் பார்த்து இறங்கி செயல்படுங்க. நிறைய சிம்மராசி அன்பர்கள் பாதிக்கப்பட்டு இருக்கீங்க. பாதிப்புகள் வேண்டிய அவசியங்கள் இங்கே இல்லை. அதுலேயும் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் திருமணம் செய்து டைவர்ஸ் வரைக்கும் பிரச்சனைகளை வந்து சந்தித்தவங்க சிம்மராசி அன்பர்கள் பலர் அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய அருமையான காலமாக இது இருக்க போகுது. வாழக்கூடிய காலமாக இருக்கும். ஏன்னா கல்யாணமாகி ஜஸ்ட்டு குறுகிய காலங்களில் பிரிஞ்சு வாழக்கூடிய நிலைமை, இதை சரி செய்ய முடியுமா என்ற ஒரு குழப்பத்தோடு நிற்கக்கூடிய நிலைமையில் இருக்கீங்க. எல்லாத்துக்குமே ஒரு நிரந்தர வழிகள் பிறக்கக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. நீங்கள் வாங்கின டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகள், குறிப்பாக நீங்கள் ஒரு பூமி வாங்கினதுக்கு அப்புறம் அந்த இடத்துக்கு தேவையில்லாத எதிர்ப்புகள், போட்டி பொறாமைகளில் நீங்கள் எப்படியும் அதை விட்டு வந்துடுறதுக்கு அளவுக்கு சில பாதிப்புகள், நேரடி சில பிரச்சனைகள், தகராறுகள் எல்லாத்தையும் கண்ட சிம்மராசி அன்பர்களுக்கு நீங்கள் வெளியில் வரக்கூடிய ஒரு காலம் இது இருக்கும். ஒரு நல்ல ரீஎன்ட்ரி, வழக்கு சார்ந்த பிரச்சனைகளும் ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் இருக்கிற வேலையில் ஒரு ப்ரமோஷன் தேடி வரக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதிர்ஷ்டம் எப்படி வேணாலும் வரலாம். ஒரு மனிதனுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வேறு எதுவும் இல்லை. அது மட்டும் இல்லை, நீண்ட நாள் கனவு தனக்கு பிடிச்ச வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு அமையிறதை விட வேறு ஒன்றும் இல்லை. இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு காலமாக இருக்கும். மனபாரம், கடன் தீருமா, தீர்க்க முடியுமா, இதை விட்டு வெளியில் வர முடியுமா, நம்ம வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் பிறக்குமான்னு நினச்ச சிம்மராசி அன்பர்களுக்கு அதற்கு ஏதோ ஒரு விடிவு காலம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. அதனால் எந்த ஒரு வாய்ப்பையும் பயன்படுத்த முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நடந்த சில தோல்விகளை கண்டு நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். சக்ஸஸ்ஃபுல் வந்து 100% வந்து உங்களுக்கு இருக்குது. அதனால முயற்சிகளை கைவிடாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.